சனி கேது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்குலாம் வந்துட்டு ஏதாவது சொந்தக்காரங்கிட்டலாம் காசு வாங்கினாங்கன்னா அந்த காசு திருப்பி கொடுக்கவே முடியாது. நிறைய கடனாளி ஆகிறதும் இவங்க தான். அந்த சொந்தக்காரங்க கிட்ட இவங்க ஒரு மாதிரி அவமானப்பட்டு நிற்பாங்கல்ல, அது எல்லாமே இந்த சனிக்கேது பண்ணும். பொதுவாக வந்து சனிக்கேது இருக்கவங்க போய் யார்கிட்டையும் அடுத்த ஆள்கிட்ட கூட வாங்கிடலாம். பட் சொந்தக்காரங்கிட்ட போய் கடன் வாங்கினாங்க அப்படின்னா அதை அடைக்க முடியாமல் நிறைய மன உளைச்சல் ஆளாகிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சனிக்கேது இருக்கும். ஸோ அந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ரீதியான்னு பார்க்கும்போது இந்த சனிக்கேது இருக்கவங்களுக்கு நிறைய கால்வலி பிரச்சனை, நரம்பு தொடர்பான விஷயங்கள்லாம் பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
நிச்சயம். அதாவது சனி கேது சேர்க்கை இருக்கிறவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தீங்க. இப்போ கேது பகவான் எந்த வீட்டுல இருந்தா ரொம்பவே நல்ல பலாபலன்களை கொடுப்பாரு?
கேது வந்து இப்போ 1ஆம் இடத்துல இருந்தால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய ஆக்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள தடை இருக்கும். அவன் தன்னோட கௌரவம் சார்ந்த தடை இருக்கும். இதே வந்துட்டு 2ஆம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், திருமண வாழ்க்கை பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வில் அதில் பிரச்சனைகள் இருக்கும். இதே 3ஆம் இடம் எடுத்துட்டும் போது அவங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்டது, காதல் சம்மந்தப்பட்ட தடையை கொடுக்குது. இதே 4ஆம் இடம் எடுத்துக்கும் போது தன்னுடைய தாய் சம்மந்தப்பட்ட விஷயம், எங்கேயாவது ஒரு பயணம் பண்ணால் இவங்களாம் ஒரு வேலை பண்ணாங்கன்னா திருப்பி அகைன் ஒரு வேலையை இன்னொரு வாட்டி போயிட்டு வருவாங்க. ஒரு வேலையை முடிச்சேன்னு முடிக்குமா, 2 தடவை செஞ்சால் 2வது வாட்டி தான் சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
2 தடவை.
அப்போ அந்த தடையை கொடுக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்துட்டு புத்திரஸ்தானம். அப்போ இவங்களுக்கு அந்த குழந்தை பிறப்புல சிக்கல் கொடுக்கும். சூரியன் கேது இருந்தாலுமே குழந்தை பிறப்பு சிக்கல் இருக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. குழந்தைகளை பற்றின கவலைகளே இருக்கும் நிறையா. அதே மாதிரி 6ஆம் இடம்ங்கும் போது இவங்களுக்குமே வந்துட்டு அந்த காதல்,